வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு பொரியல் செய்யும் போது எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே தான் வைக்கணும். இப்போ கடுகு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் வந்து நான் ரெண்டு மிளகா வத்தல் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன், அதை சேர்த்துருங்க. அதை நல்லா சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்கி விடுங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வரும். என்னோடய இதில் பார்த்தீங்கன்னா சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா சமையல் வீடியோஸுமே நான் போட்டுட்ருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்காச்சும் ஏதாவது வரலைன்னா நீங்கள் வந்து சேனலில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். இதில் மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தனியா வந்து ஒரு மூணு ஸ்பூன் தனியா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. தண்ணியெலாம் ரொம்ப ஊற்றி ரொம்ப இதுவாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் பெருங்காயம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த